ஒரு அனிருத்துக்கு வந்து ரஜினியை நினைச்சு டியூன் போடும்போது வேறையா வருது. ஸோ அந்த ஒரு மேஜிக் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஐம்பது வருஷ அர்ப்பணிப்புக்கு அது வந்து கைக்கூடி வருது. ஒரு rajinikanthன்றது ஒரு மேஜிக் மேன் தான். வெற்றி வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பட்டம் வரும். அவர் வந்து உள்ள நுழையும் போதே பட்டத்தோட வந்தவர். அந்த பட்டத்தை யாருமே தட்டி பறிக்க முடியாது. ஏன்னா ரஜினி அரசியல் அரசியலுக்கு வந்திருக்கணும். ரஜினி சார் அரசியலுக்கு வந்திருந்து சினிமாவில் சொன்ன கருத்துக்களை சட்டசபையிலிருந்து சொல்லியிருந்தாருன்னா சட்டுன்னு என் இதயத்துல இறங்கியிருக்கும். இப்ப அது பாடலா இருக்கு, வெறும் பாட்டு தானப்பான்னு ஆயிடுச்சு. ஒரு தலைவரா இருந்து சொல்லியிருந்தா அது வேற இல்லை. லோகேஷ் கனகராஜ் என்னோட படத்தை குறிப்பிட்டு நான் ரட்சகனோட பெரிய ஃபேன்னு சொன்னது I am so proud. பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை அப்படின்ற மாதிரி, பார்க்கத்தானே போற இந்த கூலியோட கலெக்ஷனை.
சமயம் நேர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் இயக்குனர் praveen ganthi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், rajinikanth அவர்கள் திரையுலகுக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் ஆயிருச்சுன்னு சொல்லி அவருக்கு ஒரு விழா நடத்தணும்னு சொல்லி நிறைய அரசியல் பிரமுகர்கள் வந்து அரசியல்வாதிகள் அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. ஐம்பது ஆண்டுகள் ரஜினி, உங்களுக்கு ஐம்பது ஆண்டுகள் அப்படின்ற அந்த ஒரு டேக்லைனை கேட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன தோணுது சார்? அதை சொல்லுங்க.
அதாவது இன்றைய அவசர உலகத்தில் ஐம்பது வருஷம் ஒருத்தர் மனுஷன் உயிரோடு இருக்கிறதே பெருசா இருக்கு.
ம்
ஆனா ஐம்பது வருஷம் ஒருத்தர் லைம் லைட்ல தொடர்ந்து தன்னை தக்க வைத்து கொண்டிருக்கிறார் அந்த உச்ச பதவியில் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே வந்து ப்ரௌடாக தான் இதை வந்து பார்க்கணும். Because ஒரு மனிதன் ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு காலகட்டம் நிர்ணயிக்கும். எனக்கு வைரமுத்து சொன்னார், எதிர்காலங்களில் ஒரு மனிதனின் வெற்றி, நான் சொல்றது என்னுடைய படங்கள்ல இருபது வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுங்களேன், பண்ணும்போது பிரவீன் எதிர்காலங்கள் நிமிடங்களில் மணி மணிக்கணக்கில் தான் ஒருத்தன் புகழோட இருப்பான் அப்படின்னாரு. அது மாதிரி தான் இன்னைக்கு இருக்கு. சோசியல் மீடியால நேற்று பார்த்த ஆள் இன்னைக்கு இல்லாமல் போயிடுறான். அப்படி பார்க்கும்போது மூணு ஜெனரேஷன் ஒருத்தனை கொண்டாடிக்கிட்டு இருக்கு, ஒருத்தரை கொண்டாடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த ஒருத்தர் தன்னை எந்த அளவுக்கு அதுக்கு தயார்படுத்தியிருப்பாருன்றது தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த அர்ப்பணிப்பு தான். அர்ப்பணிப்பு இருக்கிற இடத்துல வந்து அன்பளிப்பு நிறைய கூடும். ரசிகர்கள் ஏன் வந்து இவ்வளவு பெரிய பங்களிப்பு தராங்கன்னா அவருடைய அர்ப்பணிப்பு தான்.
ஓகே,
சினிமாவுக்கு தன்னை அர்ப்பணிப்பு பண்றது தான். நீங்க அவருடைய அந்த ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த எனர்ஜி லெவல், அந்த செவன்டி ஃபோர் செவன்டி ஃபைவ் அப்படிங்கிறது அவரோட ஏஜ் இப்போ, அது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ அது நம்ம எழுபது எழுபத்தஞ்சு வயசு ஆளுங்களுடைய எனர்ஜி லெவலை நம்ம பார்த்துருக்கோம். ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்துருக்கோம். ஒன்று நெகட்டிவாக இருப்பாங்க, எல்லாரும் கூடயும் வம்பு வளர்ப்பாங்க. எங்கள் காலத்துலலாம் என்ன இருக்குது தெரியுமான்னு ஏதோ ஒன்று ஆரம்பிப்பாங்க. யார் கூடயும் நான் அண்டர்ஸ்டாண்டிங்லேயே இருக்க மாட்டாங்க. அந்த அறுபது வயசுக்கு அப்புறம் தன்னுடைய பழைய நினைவுகளை கொண்டு வந்து புது ஆளுங்க கிட்ட திணிக்கிறது தான் அந்த அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ப்ராப்ளம். அதனாலதான் நிறைய வீட்டுங்களில் அப்பா அம்மாவை ஏன் வந்து ஓல்டு ஹோமுக்கு அனுப்புறாங்கன்னா அவங்க வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க.
ம்.
அந்த அந்த கேப் நிறைய அதிகமாயிட்டே இருக்கும். ஆனா திரு rajinikanth அவர்கள் இன்றைய இயக்குநர்களுக்கும் தன்னை வந்து முழுசா ஒப்படைக்கிறாரு, அவங்கள புரிஞ்சுக்கிட்டு ஒப்படைக்கிறாரு.
ஓகே.
Not only director, எல்லாருக்கும். ஒரு அனிருத்துக்கு வந்து ரஜினியை நினைச்சு டியூன் போடும்போது வேறையா வருது. ஓகே, ஸோ அந்த ஒரு மேஜிக் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஐம்பது வருஷ அர்ப்பணிப்புக்கு அது வந்து கைக்கூடி வருது. இது எல்லாருக்கும் வருமா அப்படின்னா, ஒரு அமீர் கான் வந்து இந்திய சினிமாவில் ஒரு முக்கியமான செலிபிரிட்டி.
ஓகே.
அவர் அவரு ஒரு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது இல்லாமல் ஒரு ப்ரௌடா இருந்தது அவருக்கு. அவரை பத்தி பேசும்போது, ரஜினியை வந்து பேசும்போது அமீர் கானோட முகத்துல நம்ம என்ன பார்த்தோம்னா தமிழனோட பெருமையை பார்த்தோம். அது ரஜினிகாந்துக்கான பெருமை, அது தமிழ் சினிமாவுக்கான பெருமை.
ஓகே.
ஸோ அதையெல்லாம் நம்ம வந்து கவனிக்கும் போது ஒரு ரஜினிகாந்த்ன்றது ஒரு மேஜிக் மேன் தான். அவர் வந்து ஒன்றும் இல்லாமல் ஒன்றுத்த அப்படின்ட்டு நம்ம சின்ன வயசுல ஒரு மேஜிக் பார்க்கும்போது ஒரு உற்சாகம் ஒன்று வரும் தெரியுமா? அதே மேஜிக்கை ஒரு இருபது வருஷம் கழிச்சு பார்க்கும்போது போர் அடிக்கும், தெரிஞ்சிடும் நமக்கு, சும்மா இவன் கதை விடுறான் அப்படின்ட்டு.
ம்.
ஆனா இன்ன வரைக்கும் நம்ம கதை விடுறதாவே தெரிய மாட்டேங்குது. கதை இல்லாவிட்டாலும் அவர் படம் ஓடுற அளவுக்கு அவர் வந்து ஒரு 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 தன்னை வந்து சினிமாவுக்காக தன்னை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காரு. அந்த அர்ப்பணிப்பு தமிழ் சினிமாவிற்கான பெருமை, இந்தியாவுக்கான பெருமை. இன்னும் சொல்ல போனா உலகத்தில் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் நீங்க எல்லாருமே எல்லாருக்குள்ளேயும் தெரியும், எல்லாருடைய பார்வைக்கு எல்லாரும் வந்துட்டோம். ஒரு காலத்துல தான் எங்கேயோ நடக்குதான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. சோசியல் மீடியால உங்க கையில இருக்க உலகம். அப்போ ரஜினிகாந்த்ன்றது இன்னைக்கு உலகம் பூரா தெரிஞ்ச ஒரு பர்சனாலிட்டி. அப்படிப்பட்ட ஒரு பர்சனாலிட்டி ஐம்பதிலும் ஆசை வரும்னு சொல்லுவாங்க. ஆனா ஐம்பது வருஷ அனுபவத்தையும் நம்ம பார்க்க ஆசையா இருக்கு இல்லையா?
ஓகே.
அதுக்கு நம்ம தலைவணை ஆகணும். ஹேட்ஸ் ஆஃப் எங்களுடைய என் வயசுக்கெல்லாம் நான் வந்து rajinikanth அந்த கொண்டாடி இருக்கேன். பல இயக்குநர்கள் சொல்லுவாங்க, வெக்கம் இல்லாமல் சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து ஈகோ வரும், இவரெல்லாம் போய் நம்ம வந்து ரசிச்சுன்னு சொல்லணுமான்னு. ஆனால் ரஜினி சாரை வந்து தலைவர்னு சொல்றதுல இப்போ இருக்க எல்லாருமே நீங்க பார்க்கலாம். கார்த்திக் சுப்புராஜ் ஆகட்டும், லோகேஷ் லோகேஷ் மட்டும் மாத்தி சொல்றாரு, அவர் கமல்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. பட் நீங்க மிச்சம் எல்லா டேரக்டரையும் பார்த்தீங்கன்னா தலைவர் தலைவர்னு சொல்றதுல அது ஒரு ஒரு ப்ரௌடா இருக்கும். அது மாதிரி நானும் வந்து ஒரு காலத்தில் அவரை வந்து கடவுளாவே பார்த்துருக்கேன். சினிமாக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி ஒரு ரசிகனா அவரை பிரமிச்சு பார்த்தோம்.
ஓகே.
இன்னைக்கு அவர் பெருமையை நம்ம பேசுற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம்னா அவரை ஃபாலோ பண்ணது தான். இப்போ நம்ம வந்து வேற ரஜினிகாந்தோட ரசிகனா இருந்ததுனால தான் நம்ம இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்தோம். இதே மாதிரி தான் பல பேர் ரஜினிகாந்தை வந்து ஒரு முன் உதாரணமாக வச்சுக்கிட்டு பல தொழிலில் வந்து சாதிச்சிருக்காங்க. மெயினாக கருப்பாக இருக்கிறவங்க இந்த சிவப்பா இருக்கிறவன் தான் வந்து சபைக்கு மரியாதைன்னு ஒன்று இருந்தது இல்லையா, அதை வந்து இல்லை கருப்பு கூட கௌரவம்னு உருவாக்குனது தமிழ்நாட்டில் திரு rajinikanth தான்.
rajinikanth.
அதுக்கு முன்னாடி கருப்புன்றது ஒரு இன்ஃபீரியாரிட்டி கலர் வர்றதுக்கு முன்னாடி. ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாம் சவத்த தோலா இருப்பானுங்க அந்த காலத்துல இருந்து எந்த நடிகரை பார்த்தாலும் அது ஒரு குவாலிட்டியா இருந்தது.
ம்.
ஆனால் கருப்பா இருக்கிறதே குவாலிட்டின்னு கொண்டு வந்த rajinikanth தமிழ் சினிமாவுக்கு பெருமை. நானும் அவர் ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக பார்த்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்ல ஒருத்தனா இருந்து அவரை அவருடைய ஐம்பதாவது வருஷ சர்வீஸை சலாம் வைக்கிறது எனக்கு பெருமை.
ஓகே சார், இப்போ நம்மளுடைய தமிழ் திரையுலகில பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேக் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதாவது உலக நாயகன், தளபதி, தலைவர் இப்படி வரும்பொழுது rajinikanth அவர்களுக்கு சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார் அப்படின்னாலே அது rajinikanth தான், வேற யாருமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு அவர் ஒரு இடத்துல வந்து இருக்கிறாரு. ஆனாலுமே சூப்பர் ஸ்டார் அப்படின்றது அடுத்த தலைமுறைக்கும் போகணும் இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நிறைய டிபேட்ஸ் எல்லாம் வந்தது. இதுல வந்து கமல் அவர்களும் இப்போ இப்போ அடுத்த தலைமுறையில விஜய் அவர்கள், அஜித் அவர்கள், தலை இப்படிலாம் வந்து வந்துட்டு இருக்காங்க. இது எல் இவங்க எல்லாரையும் தாண்டி ரஜினி அவர்கள் எந்த வகையில மாறுபட்டிருக்கிறாருன்னு நினைக்கிறேன்?
இல்லை, சூப்பர் ஸ்டாரை வேற யாருக்கும் கொடுக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு எம்ஜிஆருக்கு வந்து புரட்சி தலைவர், நீங்க வேற யாருக்கா கொடுத்து பாருங்க, கொன்றுவாங்க, சான்ஸே இல்லை.
ம்.
அது புரட்சி தலைவர்னா எம்ஜிஆர் தான். அதே மாதிரி நடிகர் திலகம்னு கமல் சார் கூட நல்லா நடிக்கிறார், கொடுக்கலாமே?
ம்.
நோ, அது கமல், அது நடிகர் திலகம்னா சிவாஜி சார் தான்.
ம்.
அது மாதிரி சூப்பர் ஸ்டார்னா அது rajinikanth தான். ஏன்னா ஒரு ஐம்பது வருஷம் ஒரு ஆளுமையில வந்து இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு இல்லையா?
ம்.
அந்த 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 பட்டத்தை வந்து ஒவ்வொருத்தரும் விரும்பி கொடுக்குறது. நீங்க மக்களே கடுப்பாயிடுவாங்க. நீங்க வேற யாருக்கு இதை நீங்க கொடுத்தீங்கனாலும் மக்களே காண்டாயிடுவாங்க. ஏன்னா அது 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 வந்து சேர்ந்துக்குச்சு. அது ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து ஒன்னோட ஒன்று இப்போ சேர்ந்துரும் இல்லையா? இப்போ சூரியன்னா வெளிச்சம், சூரியனையும் வெளிச்சத்தையும் பிரிக்க முடியுமா?
ம்.
சூரியனா வெளிச்சம், rajinikanthனா சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார்னா rajinikanth. அதை நம்ம போய் கை வைக்க கூடாது. ஏன்னா அதுக்கான தகுதி படைத்தவர் அவர். அவர் இன்னொன்று தெரியுங்களா உங்களுக்கு, அந்த படத்துக்கு அந்த பேர் வைக்கிறது எப்பன்னா அவர் பீக்ல வந்ததுக்கு அப்புறம் இல்லை.
ம்.
நல்லா கேட்டுங்க, அதுதான் பெரிய ஆச்சரியமான விஷயம். இன்னைக்கு நீங்க இளைய தளபதினு விஜய் அவர்களை நம்ம பாராட்டுறோம். எப்போ நம்ம இளைய தளபதினு கொடுக்குறோம்னா பல வெற்றிகளை கொடுத்ததுக்கு அப்புறம் கொடுக்குறோம். ஒரு எம்ஜிஆருக்கு புரட்சி தலைவர் எப்போ கொடுக்குறாங்கன்னா பல வருஷத்துக்கு அப்புறம் கொடுக்குறாங்க. நடிகர் திலகம் அப்பெல்லாம் நீங்க டைட்டில் பாத்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன் தான் வரும் பழைய படங்கள்ல அவருடைய.
ம்.
ஆனா ரஜினி வரும்போதே சூப்பர் ஸ்டார். ரஜினி வரும்போதே அவருடைய பைரவி படம்னு நினைக்கிறேன், இதெல்லாம் வரலாறு தான். பைரவி படத்துக்கு சூப்பர் ஸ்டார்னு கலைப்புலி எஸ் தானு சார் தான் அந்த பேரை கொடுக்குறாரு.
ம்.
ரஜினி சார் பயன்ட்டாரு. ஏன்னா அப்பதான் என்ட்ரி கொடுக்குறாரு சினிமாக்குள்ள. நான் சொல்றது மேபி எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டா இருக்கலாம். அவர் இண்டிவிஜுவலா அவர் நடிக்க வந்தது எழுபத்தஞ்சு, அவர் ஹீரோவா ப்ரமோட் பண்றது செவன்டி செவன் செவன்டி எயிட் அந்த காலகட்டமா இருக்கும். அப்போல்லாம் எம்ஜிஆருடைய ஆதிக்கம் தமிழ் சினிமானா எம்ஜிஆர் தான்.
அங்க நீங்க சூப்பர் ஸ்டார்னு போட்டு நோனா அவர் பயந்துட்டார், ஐயோ முதல்ல அதெல்லாம் வேண்டாம், பெரிய போஸ்ட் அடிச்சிருக்காங்க. அதுதான் பெரிய சாதனை.
ஓகே,
ஓகேங்களா? இன்னைக்கு நீங்க வெற்றி வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பட்டம் வரும். அவர் வந்து உள்ள நுழையும் போதே பட்டத்தோட வந்தவர். அந்த பட்டத்தை யாருமே தட்டி பறிக்க முடியாது. அது இறைவனே கொடுத்த பட்டம், அது யாரும் ஆசைப்படாதீங்க.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். இப்போ rajinikanth அவர்களுக்கு வந்து அவருடைய படங்களை பாக்குறதுக்காக போறதுல என்ன ஆனாலும் அந்த ஃபர்ஸ்ட் பாடல் அவருடைய என்ட்ரி சாங் அப்படின்றதே rajinikanth அவர்களுடைய படத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாஸ் இருக்கும், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கருத்துக்கள் மக்களுக்கு வந்து ஒரு நல்வழிப்படுத்துற மாதிரியான நிறைய கருத்துக்கள் வந்து அதுல வந்து கொடுத்திருப்பாரு. மொராலிட்டிஸ் எல்லாமே பேசுற மாதிரியான பாடல்கள் தான் அவருடைய படங்கள்ல ஸ்பெசிஃபிக்கா இருக்கும். எல்லா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு என்ட்ரி இருக்கும். ஆனா இவருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா அவருடைய மாசா வரக்கூடிய பாடல்களோட சேர்ந்து ஒரு மொராலிட்டியோட ஏதாவது ஒரு பாடல் இருக்கும். அந்த மாதிரி பாடல்கள் அப்படின்றதுலயே அவருடைய தனி ஃபேன்ஸ் வந்து கிரியேட் ஆயிருக்கிறாங்க. அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதான் ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. மிகப்பெரிய பிலாசபி அந்த பாட்டு. மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை. இந்த பாட்டை நம்ம ஆசைப்படல, ஜப்பான்காரன் ஆசைப்பட்டான். ஜப்பான்காரன் ஒருத்தன், அவருக்கு ஜப்பான்ல பெரிய ஃபேன்ஸ் கூட்டம். ஏன் rajinikanth எல்லாரும் பாராட்டுறாங்கன்னா, நீங்க மேக்சிமம் தமிழ்நாட்டுல ஃபேன்ஸ் வச்சிருக்க முடியும், இல்லைன்னா சவுத் இந்தியாவில் வச்சிருக்க முடியும், மிஞ்சி மிஞ்சி போனா இந்தியாவில் வச்சிருக்க முடியும். ஆனா rajinikanth ஒருத்தர் தான் ஜப்பான்ல வச்சிருக்காரு. ஜப்பான் என்பது உலகத்தின் அதி புத்திசாலிகள் வாழும் இடம் இல்லையா? ஜப்பான்றதே புத்திசாலிகள் அதிகம் இருக்கும் இடம், பிலாசபி அதிகம். அங்க ரஜினி சாருக்கு ஃபேன்ஸ்ன்றதுதான் எல்லாருமே மிரண்டாங்க. படையப்பா தான் அங்க வந்து முத்துன்னு நினைக்கிறேன், I think அந்த ஒருவன் ஒருவன் முதலாளி படம் தான்.
ஆமா, முத்துதான்.
அந்த படம் தான் வந்து ஃபர்ஸ்ட் அங்க ஓடுது. அந்த அங்க ஒரு பிஸ்னஸ் ஓப்பன் ஆகுறதே அங்கதான். அது வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து நிறைய ஜாப்பனீஸ் வந்து இங்க கிளம்பி வந்துருவாங்க, ரஜினி சார் படம் பார்க்கறதுக்காக வந்துருவாங்க. இது not only there, Africa, south ஆப்பிரிக்கால, இப்போ வந்து அமெரிக்கால பாத்தீங்கன்னா டோட்டலா ஒரு பெரிய டிக்கெட்டை புக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மேஜிக் தான். ஸோ அவருடைய பாடல்கள்ல வந்து நீங்க எல்லாத்துலேயுமே ஒரு பிலாசபி இருக்கும். ஆஹ் நல்லவனுக்கு நல்லவனாகட்டும், பல படங்கள்ல வந்து அது அவருக்கு அமையிறது. மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான், மனசை பார்த்து தான் வாழ்வை மாத்துவான். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான பிலாசபி அது. ஏன்னா இன்றைய இளைஞர்களுக்கு வந்து நான் ஏன் ரஜினி சார் அரசியலுக்கு வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். நான் ரஜினி எந்த அளவுக்கு பாராட்டுறேனோ அதே அளவுக்கு அவர் மேல எனக்கு வருத்தமும் உண்டு.
ம்.
ஏன்னா ரஜினி அரசியல் அரசியலுக்கு வந்திருக்கணும். வந்திருந்தாருன்னா இன்னைக்கு சினிமால சொன்ன செய்திகள் வந்து என் இதயத்துக்கே ஸ்ட்ரைட்டா அவர் சொல்லியிருக்கலாம். ஒரு முதல்வராகவோ ஒரு ஒரு ஆளும் தலை தலைமையில இருந்து சொன்னார்னு வச்சுக்கலாம், அது இன்னும் நல்லா ஆயிருக்கும். எனக்கு அந்த ஒரு வருத்தம் இன்னமும் ரஜினி சார் மேல உண்டு.
ஓகே.
அவருக்கே இருக்கு உண்டுன்னு வச்சுங்க, யாரு ரஜினி சாருக்கே உண்டு, ஐயோ நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு. ஸோ அப்படியாக இந்த மக்களுக்கு எதையாவது சொல்லணும்னு நினைக்கிற ஒரு எம்ஜிஆருக்கு அது ரொம்ப இருக்கு.
ம்.
எம்ஜிஆருக்கு வந்து ஒரு படத்துல இந்த படம் வெறும் ஒரு என்டர்டைன் ஃபிலிமா மட்டும் இருந்துடக்கூடாது, காலம் தாண்டி ஏதாவது நிக்கணுன்றதுக்காக பாட்டுங்கள்ல அவர் ரொம்ப கவனம் செலுத்துவார். அதை தொடர்ந்தே திரு rajinikanth அவர்களுக்கு அது அமைஞ்சது.
ம்.
நீங்கள் அவருடைய முரட்டு கால பார்த்த பொதுவாக எம் மனசு தங்கத்தில் ஆரம்பிச்சது, அது அங்க ஆரம்பிச்சுது அந்த ஃபோர்ஸ்.
Force, okay.
அது அப்புறம் வந்து அதை அது வந்து எஸ்பிபி வந்து பாடணும், வைரமுத்து எழுதணும் அப்படிங்கிற ஒரு காம்போ வந்து ஒரு காம்பு முளைச்ச இடம் அதுதான்.
ம். ம்.
அந்த காம்போ வந்து காம்பு விட்ட இடம், முளைச்ச இடம் வந்து முரட்டு காலையில தான் முளைச்சது அது.
ஓகே.
ஸோ அது வந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் அது தேவைப்படுது இல்லைங்களா?
ம். ஆமா.
அதனால எனக்கு வந்து ரஜினி சார் அரசியலுக்கு வந்திருந்து சினிமாவில் சொன்ன கருத்துக்களை சட்டசபையிலிருந்து சொல்லியிருந்தாருன்னா சட்டுன்னு என் இதயத்துல இறங்கியிருக்கும். இப்போ அது பாடலா இருக்கு, வெறும் பாட்டு தானப்பான்னு ஆயிடுச்சு.
ஓகே.
ஒரு தலைவராக இருந்து சொல்லியிருந்தா அது வேற இல்லை.
ம்.
இன்னைக்கு நீங்க என்னதான் நீங்க வந்து இது பண்ணாலும் ஒரு சாதிச்ச ஒரு ஆட்கள் சொல்லும்போது தான், அதாவது அரசியலிலும் சாதிச்சவங்க சொல்லும்போது தான் அது வந்து பெரிய ஒரு மகாத்மா காந்தி சொன்ன வார்த்தைகள் வந்து ரோட்ல போறவங்க சொன்னா பெருசா எடுபடாது, காந்தி சொன்னாராம் அப்படின்னு சில கருத்துக்கள் இருக்கு இல்லையா?
ம். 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 ம்.
அது மாதிரி ரஜினி சார் அரசியலுக்கு வந்து சொல்லியிருந்தாருன்னா இது இன்னும் எடுபட்டிருக்கும். எனிவே அவர் வந்து சினிமாவை வந்து தன்னுடைய சுயநலத்துக்கு மட்டும் பயன்படுத்திக்காம எதிர்கால சூழ்நிலைக்கும் சொல்லியிருக்காரு.
Okay sir. அதே மாதிரி ரஜினி அவர்களுடைய ப- படங்களை பார்க்கும்போது ஒவ்வொரு படங்கள்லயும் அவருடைய ஆரம்ப கட்டத்துல இருந்து இப்ப வரைக்கும் வந்து நிறைய கதாபாத்திரங்கள் வந்து பண்ணியிருக்கிறாரு, வில்லனா பண்ணியிருக்கிறாரு. இப்போ இந்த குசேலன் படத்தை பத்தி கொஞ்சம் பேசி ஆகணும். ஏன்னா அந்த படத்துல பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு மெயின் ரோல் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இடத்துல அவருடைய பார்ட் எவ்வளவு நேரம் கதையில வராரு அப்படின்றது ஒரு முக்கியமா இருக்கு. அதுல அது ஃபேன் ஃபேன்ஸோட இதை வந்து அதுல பிரதிபலிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த விதம். அதாவது கடையோட பேரை சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி வடிவேல் வந்து கேட்டிருப்பாரு.
ம் ம்
அதுல அவர் திருப்பி திருப்பி சொல்றதா இருக்கட்டும், அவரை பாக்குறதுக்கு மெனக்கிடுற விஷயங்கள் அது எல்லாமே படத்திலேயே கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா, அதை பத்தி என்ன நினை-
ம் இல்லை, அது என்ன என்னன்னா பி வாசு வந்து ரொம்ப கமர்ஷியல் டைரக்டர். அந்த நேரத்தில் பீக்குக்கு போயிட்டாரு. அந்த அந்த காலகட்டம் இருக்குல்ல, நீங்க சொல்ற அந்த காலகட்டம், சிவாஜி, சந்திரமுகி, எந்த எந்திரன் வரல, சிவாஜி தான் பம்பரிட்டு.
ம். சிவாஜி.
அப்போ ரஜினியை வந்து செலிப்ரேட் பண்ணும்போது இந்த படம் பண்றாங்க.
ம்.
அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு எங்க எதெல்லாம் கண்ணால பார்த்தாரோ அதை சீனா கன்வெர்ட் பண்ணாரு. அதெல்லாம் நடந்தது ஆக்சுவலி. அந்த நடந்தது இப்பவும் இருக்கு, இப்பவும் அது இருக்கு.
ஆமா ஆமா, இப்பவும் அது இருக்கதான் செய்யுது, இருக்கு. ஆமா.
இப்போ அவர் ஏர்போர்ட்டுக்கு வரும்போது போகும்போதெல்லாம் என்ன ஒரு இது இருக்குன்னு நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஸோ திரு rajinikanth அவர்கள் வந்து அது அந்த ஒரு என்னன்னா ரெண்டு தான்மா. புகழ் வந்ததுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப அமைதியா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அது அதுக்கு ரொம்ப ப்ராக்டிஸ் வேணும். அதை நான் ஏஆர் ரஹ்மான்கிட்ட பார்த்துருக்கேன், நான் ஏஆர் ரஹ்மான்கிட்ட கேட்டிருக்கேன். நான் ஏஆர் ரஹ்மான் நல்ல ஃப்ரெண்டாக இருந்த காலகட்டங்கள் உண்டு.
ம்.
அப்போ வந்து எப்படி சார் இவ்வளோ நிதானமாக இருக்கீங்க, ஒட்டுமொத்த இந்திய சினிமாவே வெளியே வந்து நிற்குது.
ம்.
அப்போது நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது சேகர் கபூர், யாரெல்லாம் பெரிய ஆளுங்களோ, ஷாருக் கானு, சல்மான் கானு, சல்மான் கான் இல்லை அமீர் கான், அந்த மாதிரி லகான் படத்துக்காக அப்போல்லாம் நான் பார்க்கும்போது, ஆனால் ஒரு உள்ள கூலாக ஒர்க் பண்ணிட்டு இருப்பார்.
ம்.
எனக்கு ஆச்சரியமா இருக்கும், எனக்கு அது பிரமிப்பு. அது மாதிரி rajinikanthன்ற இவ்வளோ பெரிய ஒரு புகழை வச்சுக்கிட்டு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் தனியாக ட்ராவல் பண்ணுறது, ஒரே ஒரு பேக்கை எடுத்துக்கிட்டு அடுத்தவங்களை வந்து எந்த வகையிலையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிற ஒரு மெச்சூரிட்டி இருக்குது பார்த்தீங்களா?
மக்களோட மக்களாவும் டிராவல் பண்றாரு ஃபிளைட்ல அப்படின்ற.
ட்ராவல் பண்ணுறாரு ட்ராவல் பண்ணுறது. ஸோ அதை தான் குபேரனில் வந்து வந்து நீ குபேரனாக இருந்தாலும் கூட்டத்தில் இருன்றது தான் இல்லையா? அந்த குபேரனில் அந்த சீன் எதுக்குன்னா, குபேரனில் இருந்தாலும் நீ கூட்டத்தில் இரு அப்படிங்கிறது தான். அதை அந்த மனோநிலை நல்லா புரிஞ்சவர் rajinikanth வந்து ரொம்ப நாள் பழைய கார் தான் வச்சிருந்தார். அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின ஃபியட் காரில் போகிறதா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சைடில் அப்படி கையை கையை வச்சுக்கிட்டு தம் அடிச்சுட்டு ஓட்டு அவரே நிறைய சொல்லுவார், அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதான் அவரே சொல்லியிருப்பாரு மேடையில.
இந்த ஃபங்க்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா தனக்கு முத முதல்ல ஹெல்ப் பண்ண நண்பனை கூப்பிட்டு ஒரு ஹானர் பண்ணார் இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனில் கூட, ஸோ கூலியில் கூட.
கூலியோட
ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, பழசை மறக்காம அந்த தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தன்மைகளை வந்து பிரதிபலிச்சது தான் குபேரன் அந்த படம். குசேலன் குசேலன் குசேலனுக்கும் குபேரனுக்கும் ரொம்ப க்ளோஸ் தான்.
குசேலன். ம்.
குசே
குபேரன் தனுஷ் படம் தான்.
சொந்தக்காரன் தானே.
ஓகே, அதனால அப்படி சொல்றேன்.
ஆமா, குபேர குசேலன் எல்லாம் ஒண்ணுதான், ஒரு வீட்டுல இருந்து கிளம்புறது தான் குசேலனும் குபேரனும்.
ம்.
எப்படி நடந்துக்கிறாங்கன்றதை வச்சுதான் அவன் குசேலன் ஆவறானா குபேரன் ஆவறானா.
ஓகே.
ஸோ தனுஷ் குசேல குபேரனா நடிச்சு தெலுங்குல குபேரன் ஆயிட்டார் அவர். ஓகே, ஸோ அதனால என்னன்னா ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு எல்லாருமே ஃபாலோ பண்ணோம் அவரை. வெறும் rajinikanth நடிகனை மட்டும் பார்க்காம மனுஷனை பார்த்து, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கடி இருக்கு, எத்திக்ஸ் இல்லை.
ம்.
நீங்கள் எங்கேயுமே எத்திக்ஸ் உங்களுக்கு சொல்லித்தரப்படுவதில்லை. ஐயா பெரியவங்களை வணங்குங்க, பெற்றவங்களை மதிங்க அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. யாரையுமே யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது இல்லையா? இன்னைக்கு பாருங்க, யாருக்கும் யாரையும் பிடிக்கல. சரி, என்னையாவது எனக்கு பிடிக்குதான்னு பார்த்தா என்னையே எனக்கு பிடிக்கல.
ம்.
முதல்ல என்ன பிடிச்சா எனக்கு உங்களை பிடிக்கும்.
ம்.
அடிப்படையில் என்னையே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா நான் எங்கேயோ தோத்துட்டேங்க நினச்சிக்கிறேன், நான் சொதப்பிட்டேன்னு நினச்சிக்கிறேன், அவன் என்னை அவமானப்படுத்துறான், என்னை நானே கேவலப்படுத்தும் போது நான் எப்படி உங்களை வேல்யூ பண்ணுவேன்?
ம்.
ஸோ இதெல்லாம் தான் இந்த சொசைட்டி சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
அது rajinikanth சார்லாம் வந்து தன்னை வேல்யூ பண்ணதுனால தான், அவர் தன்னை சூப்பர் ஸ்டார்னு நினைச்சதுனால தான் அவரை உலகமே சூப்பர் ஸ்டார்னு சொல்லுது.
ம். ம்.
ஆனால் சூப்பர் ஸ்டாராக இருந்துக்கிட்டு அவர் எளிமையாக இருக்கார். இதெல்லாம் தான் இன்றைய இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ஓகே சார், இப்ப யதார்த்தமான ஒரு நடிகர், அதாவது யதார்த்தமான விஷயங்களை பேசுறாரு, யதார்த்தமா இதெல்லாம் சொன்னா மக்கள்கிட்ட போய் சேரும்ன்றத புரிஞ்சு வச்சு ஒண்ணு பண்றாரு, அந்த அதனாலதான் இவ்வளவு ஒரு உச்சத்துல இருக்கிறாரு, இப்படி பல விஷயங்கள் அவரை பத்தி இருக்கு. இப்ப கூலி ஆடியோ லான்ச்ல வந்து அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, அதாவது பணம் பணம்னு ஓட வேணாம், பணத்தினால எல்லாமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இந்த பிலாசபியை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய பேருக்கு இது நெருடலையும் தருது, நிறைய பேர் இதை ஏத்துக்கவும் செய்யறாங்க. அஹ் அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது எந்த அளவுக்கு, எந்த எக்ஸ்டென்ட் வரைக்கும் அது சரியா இருக்கும், எந்த எக்ஸ்டென்ட் வரைக்கும் தவறா இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு அதை பத்தி ஏதாவது தோணுதா?
ஹாஸ்பிட்டலில் நீ போய் அட்மிட் ஆகிற வரைக்கும் அது தப்பா தெரியும்.
ம். ம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு அப்புறம் டாக்டர் தெய்வமா தெரிவான்.
ம்.
அப்பதான் உங்க காசெல்லாம் குப்பையா தெரியும்.
ம்.
உங்க காசு குப்பையா தெரிகிற இடம்னு ஒன்று இருக்கு, அப்போலோ ஹாஸ்பிட்டல்.
ம்.
எப்போ நீங்க அட்மிட் ஆகுறீங்களோ உங்க சொத்து எல்லாமே வந்து காமெடியா தெரியும்.
ம்.
புடிங்கிட்டு போயிடுவானுங்க எல்லாத்தையும். டாக்டருங்க ரவுண்டு கட்டி பிடுங்கிடுவாங்க, கேரண்டி இல்லைம்பாங்க. அப்போதான் தெரியும். அப்போ எதுடா எனக்கு வேணும் அப்படின்னா பீஸ்ஃபுல்னஸ் தான்.
ம்.
நீங்கள் பீஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒருத்தன் வந்து நோய் நொடி நெருங்காது.
ம்.
நீங்கள் இன்னைக்கு பணம் சம்பாதிக்கணும்னா நீங்கள் பீஸ்ஃபுல்லாக தான் முதல்ல கொடுக்கணும். பணத்துக்கு ஒரு விலை கொடுக்கணும்ல.
இது வந்து ஏன் ரஜினி அவர்கள் சொல்றாங்கன்னா அவருக்கு பீஸ்ஃபுல்னஸ் இல்லையோ அப்படின்னு சொல்றாங்களே சார், எதனால எதனால?
ஆமாம்மா, எப்படிமா இருக்கும்? ரெண்டு பொ ரெண்டு பொண்ணுங்க லைஃபு, எதையும் ஓப்பனாக சொல்ல வேண்டாம்.
ஓ அது ம்.
ரெண்டு பொண்ணுங்களுடைய லைஃப்பும் அவரு இப்போ ஐஸ்வர்யாவோட லைஃப், அவருக்கு வந்து ஐஸ்வர்யா ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஓகே, அதில் வந்து மேரேஜ் லைஃப்பில் குழப்பங்கள் இல்லையா? ரெண்டாவது வந்து அரசியல் கைக்கு வந்து மிஸ் ஆகுது. முதல்வராக உட்கார வேண்டிய ஆளுமா, முதல்வராக முதல் முதல்ல இப்போ இந்த செஞ்சுரியில வர வேண்டியவர் அவர். இப்போ அடுத்து விஜய் வர போறாரு.
ம்.
ஸோ அதெல்லாம் இருக்கும் இல்லையா?
ம்.
ரெண்டு எழுத்து போயிடுச்சு, இவ்வளோ பெரிய பேர் இருக்கு, ஆனால் எழுத்து வந்து அவர் திருப்பி திருப்பி அதானே சொல்லிட்டு இருக்காரு, இது ஐம்பதுல வந்த வண்டி அப்படின்றாருல்ல இல்லையா? ஸோ அப்போ அவருக்கு தெரியுது.
சார் அவர் இதையும் சொல்றாரு, நீங்க பார்த்த ரஜினி இப்போ இல்ல அப்படின்றத குறிப்பிடுறாரு. அவருடைய உடல் மாற்றங்களை பத்தி எல்லாம் பேசுறாரு. அதெல்லாம் நினைக்கும் போது உங்களுக்கு என்ன தோணுது சார்?
நீங்க புரிஞ்சுங்கன்றதுதான்.
ம்.
உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் கிரீடம் வந்து கிரீடம் அல்ல, அது முள் கிரீடம்ங்கிறாரு. நீங்க வந்து இன்னைக்கு லைம் லைட்ல இப்போ கலாநிதி மாறன் அவர்கள் அதில் பேசும்போது பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் என்ன சொன்னார், இன்னைக்கு வர யங்ஸ்டர்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, தனி ஃப்ளைட் கேட்குறாங்கன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா.
அதெல்லாம் வந்து அதில் உள்ள இருக்கு. இந்த ஆட்டம் போடாதீங்க, எப்போ வேணா எது வேணா பிடுங்கப்படும், கொடுக்கப்படும் நேரத்திலேயே பிடுங்கப்படும் நேரமும் எழுதப்பட்டிருக்கிறது.
ம்.
உங்களுக்கு ஒன்று கொடுக்குறாங்க இல்லையா, கொடுக்கும்போதே பிடுங்குற நேரம் எதுன்னு எழுதப்பட்டிருக்கு. மனிதன் முதல் குரல் இருக்குல்ல, அழுகை குரல், அந்த முதல் குரல் ஒலிக்கும் போது அவனுக்காக அடுத்தவங்க அழுகிற குரலும் எழுதப்பட்டிருக்கு.
ம்.
ரெண்டுமே பேரலரா நடக்குது.
ம்.
இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஈஸியா இருப்பீங்க. சி எதுக்கு நீங்க வந்து ரொம்ப சிம்பிளா இருக்குன்னு சொல்றாங்கன்னா நீங்க ஈஸியா தூங்க முடியும். அறிவாளியாக அறிவாளியாக நடி, முட்டாளாக வாழ்.
ஓகே.
இதுதான் நான் சொல்ற பிலாசபி. அறிவாளியா நடி, எங்க போனாலும் அறிவாளியா நடி, ஆனா உள்ளுக்குள்ள நீ தெரியணும் நீ முட்டாள்னு. அப்பதான் நீ தூங்க முடியும்.
ம்.
உனக்கு தூக்கம் வரணும்னா நீ முட்டாளா இருக்கணும்.
ஏன் அப்படி சொல்றீங்க சார்? முட்டாள?
ஆமா, நீங்க கம்பேர் பண்ணிட்டே இருப்பீங்களே.
ம்.
அறிவாளி தூங்க முடியாதுமா, அறிவாளியால தூங்கவே முடியாது. எங்கேயோ ஒருத்தன் உங்களை கிராஸ் பண்ணிட்டே இருப்பான், உங்களை டிச் பண்ணிட்டே இருப்பான். உங்க அறிவு எங்கேயோ தோக்கும், இல்லை ஜெயிக்கும்.
ம்.
தோத்ததை நினைச்சு அழுவீங்க, ஜெயிச்சதை நினைச்சு திமிரா இருப்பீங்க.
ம்.
அடுத்த நாளே அந்த திமிரில் எவனோ தீ வைப்பான், தூக்கம் திரும்பி போயிடும்.
ம். <laughs> ஓகே.
ஓகே, அதனால முட்டாளாக நீங்க வந்து உன்னை புரிஞ்சுக்கோ, வெளி உலகத்துக்கு அறிவாளியா நடி, ஆனா உண்மையிலே நீ ஜீரோ. நல்லா கேட்டுங்க, கம்ப்யூட்டர்ல ஜீரோ ஒன்று தான்மா. ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருக்குமா லைஃபு. இவ்வளோ பெரிய கம்ப்யூட்டர்ல உங்களுக்கு இருக்கிற கோட் வேர்டு எது? ஜீரோவும் ஒன்றும் தான். ஓகே, ஒன்றுக்கு பின்னாடி ஜீரோ இருந்ததுன்னா ஒன்றுக்கு வேல்யூ. அந்த ஜீரோ வந்து முன்னாடி இங்கே வந்துருச்சுன்னு வச்சிங்களேன், ஒன்றுக்கு வேல்யூ ஆகிட்டே இருக்கும். ஸோ ஜீரோங்கிற நீங்கள் உங்கள் மனோநிலை எப்பவுமே முன்னாடி இருக்கணும். அப்போதான் நீங்கள் வேல்யூ ஆவீங்க. புரியுதா நான் சொல்ல வர்றது? நீங்கள் ஜீரோ பின்னாடிங்க, நான் தாங்க ஒன்று முன்னாடிங்க நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்றுலேயே நிற்பீங்க. ஆனால் ஜீரோங்கிற ம நான் ஒன்றுமே இல்லைன்றதுக்கு வந்துட்டீங்கன்னா அது கூட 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 பத்து நூறு ஆயிரம் லட்சம் போயிட்டே இருக்கும். அதை தான் அவர் rajinikanth அவர்கள்.
ஓகே சார், இப்போ அவருடைய படம் கூலி வெளியாக போகுது. லோ லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய இயக்கத்துல அனிருத் அவர்களுடைய மியூசிக்ல, ஏற்கனவே அனிருத் அவர்களுடைய மியூசிக் பல வரவேற்புகளை பெற்றிருக்கு. லோகேஷ் கனகராஜும் அதே மாதிரி தான் தொடர்ந்து ஹிட் படங்களை கொடுத்திருக்கிறாரு. இப்போ rajinikanth மாதிரியான ஒரு பெரிய நட்சத்திரம் அவரை வந்து அவரை இயக்கியிருக்கிறாரு. ஸோ இந்த படம் கூலியை பற்றிய உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? நீங்க என்ன நிறைய எக்ஸைட்மெண்ட்ல நிறைய பேர் இருக்காங்க. ட்ரெய்லர் பார்த்திருப்பீங்க. ட்ரெய்லர் பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன தோணுச்சு? அதை பத்தி சொல்லுங்க.
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை அப்படின்ற மாதிரி பார்க்கத்தானே போற இந்த கூலியோட கலெக்ஷன்ன்றது தான் என்னோட பஞ்ச் லைன்.
ம். Okay okay.
Okay, இதை நீங்க ஹைலைட்டா போடுங்க.
ஆ.
பார்க்கத்தானே போற காளியோட ஆட்டத்தைங்கிற மாதிரி பார்க்கத்தானே போற இந்த கூலியோட கலெக்ஷனை, அதுதான் பஞ்ச் லைனா போடுங்க.
ம். ம்.
என்னன்னா அதோட ட்ரைலர் ரிலீஸ் ஆனவொடனே என்னோட அசிஸ்டன்ட் எனக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சார். அது அந்த ட்ரைலரை, சார் ரட்சகன் பார்ட் டூ மாதிரியே இருக்கு சார் அப்படின்ட்டு.
ம்.
அது என்னன்னா, அதுக்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜ் வேற, நான் ரட்சகனுடைய பெரிய ஃபேனு, நாகார்ஜுன் சார் பங்கு வச்சுட்டு நானும் வச்சுட்டு இருந்தேன் அப்படின்லாம் லோகேஷ் கனகராஜ் சொல்லிட்டு இருந்ததுனால எப்போ ரட்சகன் வரும்போது ஒரு பெரிய அதிர்வு இருந்தது. ஏன்னா ஒரு பெரிய பேன் இண்டியா ஃபிலிம் அது.
ம். ம்.
நாகார்ஜுன் சார்ன்ற ஒரு ஆளு, சுஸ்மிதா சென், பெரிய கிராண்ட் ஸ்கேல் அது.
ம். ம்.
அன்னைக்கு நான் பண்ணதை விட இன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் ஒரு படி மேலே போய் தொடர்ந்து பண்றாரு. நான் அதை முதல் படத்துல ஆரம்பிச்சேன், அதை தொடரல நான். ஆனா இவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வராங்க. அதனால இன்றைய இளைஞர்கள், இன்றைய டைரக்டர்ஸுங்க வந்து பேன் இண்டியாவை ரொம்ப நல்லா கையாளுறாங்க. அதுல லோகேஷ் கனகராஜ் வந்து அந்த எல்சியூ அப்படின்னு ஐசியூல போற சினிமாவை புடிச்சு நிறுத்துறாரு எல்சியூன்னு.
ஓகே.
அது என்னதுப்பா எல்சியூன்னு, ரஜினியே எல்சியூ டெக்னிக் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்றாரு. உபேந்திரா கம்பேர் பண்ணி ஏதோ ஒன்று பேசினாரு.
ம்.
ஸோ அப்ப என்னன்னா, இந்த படம் நிச்சயமா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஏன்னா நாகார்ஜுன் சார் வில்லனா நடிக்கிறார். ஏன்னா இன்ன வரைக்கும் ரட்சகன் படம், என்னுடைய படம், நான் டைரக்ட் பண்ண படம் வந்து யங்ஸ்டர்ஸ் கிட்ட ரீச்சா இருக்கு. நாகார்ஜுனை இன்னமும் செலிப்ரேட் பண்றாங்க. அப்படிப்பட்டவர் வில்லனா பண்றாரு. ஏன்னா ரொம்ப பெரிய கை அது. ஆந்திரால வந்து எப்படி இங்க ரஜினி சாரோ அதே மாதிரி அங்க ஒரு ஒரு பெரிய ஐகான் அவர். அவர் வந்து வில்லனா பண்றாருங்கிறது இந்த மொத்த இந்தியாவில் இருக்கிற ரசிகர்களுக்குமே ஒரு எதிர்பார்ப்பு.
ம்.
ஏன்னா இந்தியெல்லாம் ஒரு படம் டப் பண்ணியிருக்காங்க, நடிச்சிருக்காரு.
ம். ஓகே.
அது ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனுக்கு உரிய படம் அது.
படம்.
அதுல எனக்கு என்ன பர்சனலாக என்னன்னா, என்னோட ஹீரோ அவர் என்ன என்னவா வர வெளியே வரப்போறாரு, அவர் இப்போ வில்லனா வந்தாருன்னா இல்லை என் ஹீரோ வில்லன் கிடையாதுன்ட்டு நான் இறங்குவேன்.
ம். ம்.
வில்லனா கொடி கட்டி பிறந்தாருன்னா அது நான் வேற ஒரு கேம் நம்ம பண்ணுவோம். ஸோ என்னவா இருந்தாலும் அந்த படத்தோட வெற்றியில எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். லோகேஷ் கனகராஜ் என்னோட படத்தை குறிப்பிட்டு நான் ரட்சகனோட பெரிய ஃபேன்னு சொன்னது I am so proud.
Okay.
ஏன்னா இன்றைய நம்பர் ஒன் டைரக்டரா இருக்கார் இல்லையா தமிழ் சினிமாவில். அவர் வந்து நம்மளுடைய ரட்சகனை வந்து மென்ஷன் பண்ணி சொன்னதுன்றது நம்ம இன்றைய ரசிகர்களுக்கு நான் படம் எடுத்திருக்கேன்.
ம்.
நான் எடுத்தது இல்லை, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கல. ஐ மீன் it's ninety seven, இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வருஷம் ஆகுது.
okay.
ஆனால் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் அதை ரசிக்கிறாங்கன்றது எனக்கு கூடுதல் இது.
ஓகே.
அந்த படத்தோட இன்ஸ்பிரேஷன்ல அவர் பண்ணி இருக்க வாய்ப்பு இல்லை. சிலர் சொல்றாங்க அதுக்கான வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவரு வேற ஜேர்னரில் தான் அவர் பண்றாரு. பட் ஆனா ஒரு பெரிய விஷுவல் ட்ரீட்டா இருக்குன்றது எனக்கு தெரியுது.
ஓகே.
விஷுவலாக கலக்கியிருப்பாங்கன்னு. சாங்ஸ் வேற இட்டு நிறைய கூட்டம் நிறைய இருக்கு. அதாவது பொன்னியின் செல்வன் ஒரு படம் வந்தது இல்லையா, அந்த படம் வந்து ஆக்சுவலி சுமாரான படம்.
ஆமா. ம்.
இதெல்லாம் சொல்லக்கூடாது இருந்தாலும் நான் சொல்றேன், சுமாரான படம். ஒரு ரெண்டு மூணு சீக்வன்ஸ் நல்லா இருக்கும். ஆனா ஆடியன்ஸுக்கு வந்து இல்லை காசு வந்து சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு ரீலுக்கு ஒரு புது ஆர்டிஸ்ட் வந்துகிட்டே இருப்பாங்க. ஐஸ்வர்யா ராய் வரும், பிரபு வருவாரு, ஜெயம் ரவி வருவாரு, விக்ரம் வருவாரு. ஐயோ ஐயோ அப்படின்னு கொடுத்த காசு அப்படியே கழிச்சுக்கிட்டே வந்துட்டான். ஓ பரவாயில்லப்பா, இவ்வளவு பேரை காட்டிட்டாங்கப்பா ஒரு இடத்துல, நாசர், பிரகாஷ்ராஜின்னு. அது மாதிரி இந்த படத்துல பாத்தீங்கன்னா கண்டினியூஸா ஏகப்பட்ட எல்லாமே ஐகான். அப்ப என்ன ஆகும்னா ஆடியன்ஸுக்கு வந்து அதுலயே அவன் சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுவாங்க. ஓரளவு ஒரு ரீசனபிள் கதை இருந்தாலே போதும், ரொம்ப பெரியெல்லாம் வேண்டாம். ட்ரீட், விஷுவல் ட்ரீட் நல்லா இருக்கும், சாங் நல்லா இருக்கு, இவ்வளவு பேர் இருக்காங்க.
ஓகே.
சன் டிவி, இதெல்லாம் மீறி Sun T V, okay super sir.
Super star.
அதான் அது அவர் அவர்ல இருந்தா அவர் தான் எல்லாமே, அவர் தான் Pillar.
Okay.
So அதனால இந்த படம் ஹிட்டுங்கிறது மறுபேச்சே கிடையாது.
ஓகே.
அது அது தௌசண்ட் க்ரோர்ஸ்ன்றது தான் இவங்களா வச்சுக்கிட்ட ஒரு செக்கு.
ம்.
ஓகே, இவங்களே ஒன்று வச்சுக்கிட்டாங்க, தௌசண்ட் க்ரோர்ஸ் அது ரீச் ஆகுமான்னு. கன்ஃபார்மாக ஜெயிலரை தாண்டிடும். ஜெயிலர் வந்து ஐநூத்தி அறுபது கோடி தான் ஹையஸ்டா இருக்கு தமிழ்நாட்டில். ரஜினி சார் படம் தான் பெரிய கலெக்ஷன், அதை பீட் ஆயிடும்.
ம்.
ஒரு எழுநூறு எட்நூறு கோடிக்கு வந்துடும்.
ஓகே சார். ஓகே. எதிர்பார்ப்புகள் எப்படி பூர்த்தி செய்யப்படுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிச்சயம் நிச்சயம்.
கண்டிப்பா கூலி வந்து ஹிட் அடிக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. நீங்க சொன்ன மாதிரி அவங்க வச்சிருக்கிற செக் பூர்த்தி அடைதான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.